திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிற மூட நம்பிக்கையான சம்பவங்கள் நிமித்தமாக ஏற்படுகின்ற கொடூர பரிதபிக்கக்கூடிய மரணங்களை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்களை கேள்விப்பட்டு வருகிறோம். தொழில்நுட்பம் இன்னமும் அறிவியல் வளர்ச்சி என்று சொல்லி தொலைத்தொடர்பு சாதனங்களும் அதிகரித்து உலகையே ஒரு நொடியிலே சுற்றி பார்க்கிற அளவுக்கு முன்னேற்றமான அறிவியலெல்லாம் வளர்ந்த போதிலும் இன்று வரையிலும் மக்கள் மூட நம்பிக்கையினாலும் பல்வேறு ஆன்மீக ரீதியான தவறான வழிநடத்துதல்கள் மற்றும் நம்பிக்கைகளினாலும் பல நேரங்களில் உயிரிழப்புகள் கூட நடந்து வருகிற சம்பவங்களை கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த நாளிலே மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூரை சேர்ந்த பியூஷ் ஜெயின் மற்றும் வர்ஷா ஜெயின் என்கிற தம்பதியினர், இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கிறது. இந்த குழந்தைக்கு மூளையில் கட்டி ஏற்பட்டபடியினாலே இந்த கட்டிக்கு பரிகாரமாக சாகும் வரை குழந்தையை பட்டினி போட வேண்டும் என்று சொல்லி ஆன்மீக தலைவர் ஒருவர் கொடுத்த ஆலோசனையின்படி அவர்கள் அப்படி செய்தபடியினாலே குழந்தை மார்ச் இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்து போயிருக்கிறது. இதற்காக அவர்கள் மீது தொடர்ந்து குழந்தைகள் உரிமை ஆணையம் எடுத்த நடவடிக்கையின்படி அவர்கள் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பச்சிளம் குழந்தை என்றும் பாராமல் ஆன்மீக தலைவர் என்கிற போர்வையிலே ஏமாற்றுகிறவர்கள் வஞ்சிக்கிறவருடைய வார்த்தையை கேட்டு இப்படி போலியான சாமியார்களையும் மனித தெய்வங்களையும் நம்பி தங்களை அர்ப்பணித்து கொண்டு குழந்தைகளை மாய்த்து கொள்ளுகிற சகோதர சகோதரிகளை எண்ணி வேதனையோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கும் இந்திய தேசத்தில் ஜனங்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் நல்ல ஒரு அறிவியல் முன்னேற்றம் அடைந்திருந்த இந்த காலத்திலும் கூட இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளுக்கு உட்பட்டு குழந்தைகள் பலியாகிறார்கள், பெரியவர்கள் பலியாகிறார்கள், வாலிப பிள்ளைகள் பலியாகிறார்கள். இப்படிப்பட்ட கொடூர சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. இது முற்றிலும் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட போலியான நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தடை செய்யப்பட வேண்டும், கடுமையான தண்டனைக்குட்படுத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட வேண்டும், ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற மூட நம்பிக்கை சம்பவங்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் சொன்ன வார்த்தையின்படியே தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம் அப்பா. ஆண்டவர், மத்திய பிரதேசம் இந்தூரிலே நடைபெற்ற ஆண்டவர் இந்த மூன்று வயது பச்சிளம் குழந்தையுடைய மரணத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாய் கொண்டிருக்கிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்று அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்காகிலும் நடக்காதபடி நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க. ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய அரசாங்கமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட, கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட, வரும் காலத்தில் இப்படிப்பட்ட ஆண்டவரை மூடத்தனமான மரணங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.